சான்றோர் பெருமக்கள் தங்களது பாடலிலே நாய் பேய் என்று தம்மை அழைத்துக் கொள்வார்கள். ஏன் என்று சொன்னால் நாம் அந்த அளவுக்கு கீழானவர்கள், நாம் மேல்நிலை பெற்று ஞானம் பெற்று உய்வு பெற வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்வார். இதுவரை வந்த பெரியோர்கள் நாய் பேய் என்று தம்மை திட்டிக் கொண்டார்கள். அதனால் என்னை நான் நாய் பேய் என்று திட்டிக் கொண்டால் அவர்களுக்கு சமானமாகி விடுவேன், அதனால் அவ்வாறு திட்டமாட்டேன் அப்படின்னு பாம்பன் சாமி சொல்லிட்டு தன்னை தடிக்கழுதன்னு திட்டிக்கிறது தான் சரியானது அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றார். அருமையான பாடல், பாருங்க அந்த பாடலை பார்ப்போம். செய்தவம் ஒன்று இல்லாத ஏழையேனை தென்புவியின் மானிடனா தெரித்தல் மாறா கைத்தவம் என்று எண்ணி இழி நாய்ப்பே என்ன கழறிட என்றாலும் அறிவாளர் பல்லோர் உய்தவமில் பேய்நாய் என்ன உரைத்தமையால் அவை பொருந்தா மூடர்தாமும் வயது அவலஞ்சூட்டுதடி கழுதை என்றே வழங்கல் இயைபுடைத்து வழங்கல் இயல்புடைத்து வைவேல் பறித்த மண்ணே. கைதவம் அப்படின்னா வஞ்சனைன்னு அர்த்தம். அதாவது இந்த உலகத்துல என்ன நானு மானிடனா சொல்றது வந்து வஞ்சனை, அதனால மானிடனா சொல்லிக்கொள்ள நான் விரும்பல. நாய் பேயின்னு பெரியவர்கள் சொல்லிக்கிட்டாங்க, நான் என்னை தடிக்கழுதுன்னு திட்டிக்கிறது தான் சரியானது அப்படின்னு பாம்பன் சாமி சொல்றார். அப்படின்னா நண்பர்களே, நம்ம நாம எப்படி சொல்லிக்கலாம்? மாண்டனா சொல்லிக் கொள்வதை பாம்பன் சாமி விரும்பவில்லை, நாய் பேயின்னு சொல்லிக்கிறதும் விரும்பல, தடிக்கழுதுன்னு சொல்லிக்கணும் அதுதான் எனக்கு உகந்தது அப்படின்னு பாம்பன் சாமி சொல்றாருன்னா நாமெல்லாம் என்ன கழுதுன்னு நம்ம சொல்லிக்கிறது. அதனால பக்தி நெறியில் சென்று நம்மை பக்குவப்படுத்தி சீர்படுத்தி சரிப்படுத்தி திருவருளை பெற்றுய்வோம். வாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.